இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து நேர்களுக்கு வணக்கம் நான் உங்க பதகன் பேசுறேன் இன்னைக்கு நாம சித்த வைத்தியர் மணி ஐயாவை சந்திக்க வந்திருக்கிறோம் இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பலருக்கு திக்குவாய் அப்படின்னு சொல்லக்கூடிய பேச முடியாத ஒரு ஒரு பிரச்சனை வந்து இருக்குது அதே மாதிரி குடிப்பழக்கத்துக்கும் வந்து நிறைய மருந்துகள் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்குது அந்த மருந்து இந்த மருந்துன்னு சொல்கிறாங்க நம்ம ஐயா கிட்டே அது சம்பந்தமான மருந்துகளை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கங்கய்யா ஐயா வணக்கம் வணக்கம் ஐயா ஐயா இந்த மகா வில்வம் அப்படின்னு சொன்னீங்க இது வழக்கமாக வில்வம் வந்து கோயில்களில் பார்த்துருக்குறேன் சிவன் கோயிலில் மூணு இலைகள் இருக்கும் நல்ல பெருசாக இருக்கும் நல்ல இழந்த இது மாதிரி பெருசாக இருக்கும் இது ரொம்ப குட்டி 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 குட்டியாக இருக்குது எப்படி இது வந்து மகா வில்வம்னு நீங்கள் சொல்கிறீங்க ஐயா இந்த இந்த வில்வம் வந்து பெரும்பாலும் காடுகளில் வளரக்கூடியதுங்க ஆ இதனுடைய தலையினுடைய அமைப்பு பாருங்க பாருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அதே டைம்ல ஏழு ஒரே இதில் ஏழு இது வருது இங்க பாருங்க எல்லாமே அப்படிதான் இருக்கும் ஆமா பெரும்பாலும் அஞ்சு இல்லைன்னா ஏழு ஆமாம் ஐயா என்ன பேசிட்டே இருக்கும்போது அப்படியே அள்ளி வாயில் போட்டீங்க அக்பர் சாமி என்னென்ன பிரச்சனை முதல்ல சொல்லுங்க ஐயா இதை மெயின் வந்து திக்கு வாழிய வந்து பக்கமா கிளீன்ஸ் பண்ணிடும் எப்படி அதை அதுக்கு சுரணமாக்கி நேல் பிரமான தலைகளை வந்து காய வச்சு சூரணமாக்கி அதாவது பால் சாப்பிட்டோம் வந்தோம்னா ஆஹ் திக்கு வாயை சுத்தமா கிளீன்ஸ் பண்ணுவாங்க நீங்க வேகமா பேசுறீங்க எனக்கு நான் மக்களுக்கு புரியணுங்கிறத திரும்ப கேட்கிறேன் இப்போ இதை வந்து நிழல்ல காய வைக்கணும் ஆமா காய வச்சு இதை பொடி பண்ணி வச்சுக்கணும் ஆமா பொடி பண்ணி வச்சு பாலோட சேர்ந்து சாப்பிடணும் ஆமா ஆமா எவ்வளவு பால் எவ்வளவு பொடிங்க அம்பது எம்எல் பால் இந்த மூலிகை பவுடர் வந்து ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் இந்த மூலிகை பொடி ரெண்டு அப்புறம் அம்பது மில்லி பால் இது எப்படி சாப்பாட்டுக்கு முன்னாடிங்களா அப்புறம் காலையில வெறும் வயித்துல காலையில வெறும் வயித்துல சாயங்காலம் வெறும் வயித்துல ரெண்டு வேளை ஒரு நாளைக்கு எவ்வளவு நாளைக்கு தொடர்ந்து எடுக்கிற மாதிரி இருக்குங்க கரெக்டா ஒரு மண்டலம் எடுத்தோம்னா ஒரு மண்டல வாய்ப்பு எட்டு நாட்கள் ஆமா நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து எடுத்து வந்தாங்கன்னா திக்குவாய் பிரச்சனைகள் வந்து சீராயிடும் ஓகே அதே மாதிரி இந்த குடிப்பழக்கத்தை பத்தி நம்ம வண்டியில வரும்போது பேசும்போது சொல்லிட்டு இருந்தீங்க நான் மருந்து காணிக்கிறேன்னு அதுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம் இது வந்து இதை வந்து சூரணமா ஆக்கி வச்சுக்கணும் இது வந்து மல்லி மல்லி அதாவது கொத்தமல்லி கொத்தமல்லி விதை அதாவது தனியான்னு சொல்லுவாங்க தனியா விதையும் இதையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னா சாப்பாட்டு கூட சரி ஒரு ஒரு டீஸ்பூன் கலந்து கொடுத்தாங்கன்னா கொஞ்ச நாள் அவங்களுக்கு போக போக அந்த குடிக்கிற எண்ணம் வராது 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 ஒரு முப்பது நாளைக்கு அப்புறம் சுத்தமா அவங்க குடிய விட்டுருவாங்க ரெண்டால் லைஃப் எல்லாம் குடிக்க மாட்டாங்க இப்போ இதுல இருக்கிற சவாலே இந்த மாதிரி ஒரு மருந்து குடுத்து அந்த குடிக்கிறவங்க குடிக்கவே மாட்டானுங்களே அவங்களுக்கு எப்படி இதை தெரியாம குடிச்சிருக்காங்க பாட்டுல கலந்துடலாம் சாம்பார்ல லாம்பார்ல டீல டீலம் எவ்வளவு வில்வ பொடிக்கு எவ்வளவு கொத்தமல்லி பொடிங்க ரெண்டும் சரி சமம் சரி சம சம அளவு எதுக்குனோம்னா அது அம்பக்கிரம் ரெண்டையும் கலந்து வச்சிட்டு கலந்து வச்சிட்டு ஒரு ஸ்பூன் ஆமா ஒரு அந்த கிராம அளவுக்கு அவங்க சாப்பிட்ற உணவுல கலந்து இதெல்லாம் புரிய தண்ணி மூலிகொண்டு சாப்பிட்ற உணவு கொண்டு அசைவ உணவு தவிர எல்லாத்துலயும் கலந்து கொடுக்கும் பத்தியம் முக்கியமா அசைவ உணவு எடுக்கக்கூடாது வேற என்னெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க அசைவம் தான் முக்கியமே இப்போ இந்த மருந்து எடுத்துட்டு போய் நம்ம தெரியாம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க அவரு போய் குடிச்சுட்டாருன்னா என்ன ஆகுங்க ஒன்றுமே ஒண்ணுமே ஆகாது ஒன்றுமே ஆகாது ஏன்னா சில நேரங்களில் நான் கேள்விப்படுறேன் பயங்கரமா வாந்தி வரும் தலசுத்தல் வரும் ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி அலர்ஜி ஆகும்லாம் சொல்றாங்க அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது எதுவுமே ஆகாதுங்க இது என்ன ஆகுதுன்னா இது போய் நாடில ஊற ஊற அந்த சாராய போதையினுடைய அந்த நாத்த அவங்களுக்கு ஏத்துக்காது ஏத்துக்காமல் போகும்போது அவங்க குடிக்கிற எண்ணத்தை வந்து வராது அப்படியே போனாலும் அவங்களுக்கு கொமுட்ட ஆரம்பிச்சிடும் கொமட்ட அதாவது இருபது நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு கொமுட்ட ஆரம்பிச்சிடும் அதனால இது இந்த விளம்பரப்படுத்துற இடங்கள்ல சொல்ற மாதிரி குடிச்ச உடனே வாந்தி வரும் அப்படிலாம் இல்ல அந்த ரத்தத்துல போய் சேர்ந்து ஊறணும் ஊறணா தான் வேலை இருபது நாளைக்கு அப்புறம் தான் வேலை செய்யும் வேலை செய்யும் தொடர்ந்து கொடுக்கணும் ஆமா தொடர்ந்து கொடுக்கணும் எந்த விஷயமா கொடுக்கலாம் ஆனா அசைவ சாப்பாட்டை தவிர எல்லாத்துக்கும் கண்டு கொடுக்கலாம் அசைவம் மட்டும் எடுக்கக்கூடாது வேற என்ன பயன்பாடுகள் இருக்குங்க இது இது ஏன் கோயில்கள்ல இதை வைக்கிறது இல்ல பெரும்பாலும் அந்த மூணு இலை இந்த மாதிரி மூணே மூணு இலை தான் வைக்கிறாங்க இது ரொம்ப அற்புதமா இருக்குது ஐயா சித்தர்களுடைய நாலாயிரத்தி நானூத்தி நாப்பத்தி எட்டுக்கும் மருந்து தரக்கூடிய ஒரு காயா கல்பம் தான் சாமி இந்த காயக்கல்போ காயா கல்பம் தான் சாமி மகா வில்வம் மகா வில்வம் இதனுடைய காய் இதனுடைய காய் வந்து லிங்கத்தை கட்டி கொடுத்தோம்னா நாலாயிரத்தி நாற்பத்தி எட்டு நோய்க்கு மருந்தாகும் இந்த மருத்தோட காய்

ஒரு குரு மருந்தா மாத்துவீங்கன்னு சொல்லி குரு மருந்தாக்கி இதை கொடுத்தோம்னா நாலாயிரத்தி நாப்பத்தெட்டு மூணுக்கு நோய்க்கும் மருந்து இருக்கு ஆகிய ஆகமத்தான் இது வந்து ஒரு கல்ப மூலிகை கல்ப மூலிகை ஆமா ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவல்யா ரொம்ப ஆச்சரியமா இருக்குது மக்களே இன்னைக்கு நீங்க முழுமையாக கேட்டு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இதில் மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது ஏதாவது புரியலை அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு நாங்கள் பதில் சொல்கிறோம் இதே மாதிரி அற்புதமான நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி தேடி தேடி உங்களுக்கு தகவலை சொல்லணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அதுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாேருக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பர்லேயோ அல்லது கமெண்ட்லேயோ வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் உதவி பண்ண முயற்சி பண்ணுறோம் நன்றி வணக்கம்